நண்பா, நாம் அனைவரும் இந்த உலகத்தில் பிறக்கும் போதே நம்மை இன்னொருவருடன் ஒப்பிட்டு பார்க்கும் பழக்கத்தை நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம் மீது திணிக்கிறார்கள். உதாரணமாக, பிறந்த உடனேயே அண்ணனை விட இவன் கருப்பா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. படிக்கும் வயதில் அவனை மாதிரி நல்லா படிக்கணும்னு சொல்லுவாங்க. படித்து முடித்ததும் பக்கத்து வீட்டு அக்காவை போல அரசு வேலை வாங்கணும்னு சொல்லுவாங்க. இவங்க தான் நம்ம வாழ்க்கையை பெரும்பாலும் தீர்மானிக்கிறாங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா நம்ம வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க. இதை கேட்கும் பெற்றோர்கள் என்னை மன்னிக்கவும். முழுமையாக இந்த வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு நான் கூறுவது சரி என்று புரியும். ஒரு விவசாயி தன் வயலுக்கு சென்றுவிட்டு நடந்து வந்து கொண்டிருக்கும் போது ஒரு முட்டையை பாதையில் காண்கிறான். அதை அப்படியே விட்டு செல்ல மனமில்லாமல் அதை தன் வீட்டில் அமைக்கப்பட்டிருந்த கோழிகளுக்கான இருப்பிடத்திற்கு கொண்டு வருகிறான். அங்குள்ள கோழி முட்டைகளுடன் சேர்த்து இந்த முட்டையும் அடைக்காக்க வைக்கிறான். தாய்க்கோழி தன் மற்ற முட்டைகளுடன் சேர்த்து இந்த முட்டையையும் அடைக்காக்கிறது. உண்மையில் அந்த விவசாயி கொண்டு வந்த முட்டை கழுகினுடையது. அந்த முட்டை சில நாட்களில் பொரித்து கழுகு குஞ்சு வெளியில் வந்தது. தன்னை சுற்றி நிறைய கோழிகள் இருப்பதை பார்த்தது. அதுவும் தன்னை கோழியாகவே உணர்ந்தது. அது வளரும் பருவத்தில் பலமுறை பறக்க முயற்சி செய்தபோது அந்த தாய்க்கோழி கூறியது, உன்னால் முடியாது. வானத்தில் வட்டமிடும் கழுகுகளாலும் மற்ற பறவைகளாலும் மட்டும்தான் உயரமாக பறக்க முடியும். நாம் கோழிகள், நம்மால் உயரமாக பறக்க முடியாது. உன்னை சுற்றி உள்ள கோழிகள் என்ன செய்கிறது என்று பார், அதையே நீயும் செய் என்றது. அன்றிலிருந்து அந்த கழுகு குஞ்சு பறக்கும் முயற்சியை கைவிட்டது. தனது வாழ்நாள் முழுதும் ஒரு கோழியாகவே வாழ்ந்து இறந்தும் போனது. இந்த கதை கூறும் கருத்து என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் பிறக்கும் போது தனக்கென தனித்திறமையுடன் தான் பிறக்கிறான். ஆனால் இந்த சமூகம் அவன் தனித்திறமைகளை பெரும்பாலும் கண்டு கொள்வதில்லை. இதில் பெற்றோர்களும் உறவினர்களும் தங்கள் விருப்பங்களை அந்த குழந்தையின் மீது திணிக்கிறார்கள். டாக்டராக வேண்டும், இன்ஜினியராக வேண்டும், கலெக்டராக வேண்டும் என்பது போன்று தாங்கள் அடைய முடியாத சில இலக்குகளை குழந்தைகள் மீது திணிக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு அதில் ஆர்வம் இருக்கிறதா இல்லையா என்பதெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. பெரும்பாலான இந்திய கலாச்சாரத்தில் வளரும் குழந்தைகளின் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. அந்த குழந்தைகள் பெரிதானதும் தங்களுக்கு கிடைத்த வேலையை பிடிக்காமல் செய்து ஏதோ வயிற்றுப் பிழைப்புக்காக வாழ்க்கையை ஓட்டுவது போல் ஓட்டிக்கொண்டிருப்பார்கள். இதை தாண்டியும் சிலர் சாதிக்கிறார்கள், அது வேறு விஷயம். ஐரோப்பியர்கள் அப்படியல்ல. தங்கள் குழந்தைகளின் தனித்திறமை என்ன என்று கண்டறிந்து அதை வளர்ப்பதற்கு உதவுகிறார்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கிறார்கள். தங்களின் சொந்த விருப்பு வெறுப்புகளை அந்த குழந்தையின் மீது அவர்கள் திணிப்பதில்லை. அதனால்தான் அந்த குழந்தை தன் வாழ்க்கையில் பல சாதனைகள் புரிகிறது. முக்கியமாக தான் செய்யும் வேலையை பிடித்து செய்கிறது. இப்படிப்பட்ட சமூகமே இந்த உலகத்திற்கு தேவை.
உன்னுடைய தனித்திறமை என்ன என்பதை கண்டுபிடி. அதில் என்ன சாதிக்க முடியும் என்று ஆராய்ந்து பார். அதை சாதிக்கும் முயற்சியில் இறங்கு. அதில் நீ மாபெரும் வெற்றி அடைவாய். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை எங்க கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நண்பா, நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.